வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah cars Tata Indica shop video போட்டு ஆறு வண்டி கொடுத்துட்டேங்க. நேற்று போட்டு ஷாப் வீடியோ ஆறாவது வண்டி இதை டெலிவரி கொடுக்குறேன். வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. டாடா இண்டிகா கொடுத்துட்டேன். டாடா இண்டிகா நம்பி வந்தாங்க. ஒரு தெளிவான வண்டி, சென்னையில இருந்து வராரு. சென்னை கஸ்டமர் தான். இப்போ இவர் வந்து வண்டி டூ வீலர்ல வந்திருக்காரு. நம்ம ஆள் தான், நம்ம டிரைவர் தான் டெலிவரி எடுத்துன்னு போய் கொடுக்குறாங்க. நல்ல பொருள் தான் நம்ம டெலிவரியே கொடுக்க முடியும். நம்ம கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுத்துருவோம். இந்த சென்னைக்கு போய் இந்த வண்டியை விட்டு வர போறாரு நம்ம ஆளு. ஒரு தெளிவான வண்டி டாடா இண்டிகா, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். இந்த புக் கொடுக்குறேன், ஒரு கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
ம் ம் வண்டியெல்லாம் நல்லா இருக்கு சார், பிடிச்சிருக்கு.
எங்க இருந்து வந்தீங்க எல்லாம் சொல்லுங்க.
நம்ம அதான் சென்னையிலேருந்து தான் வந்திருக்கேன்.
எல்லாம் சொல்லுங்க, என்ன ஊர் என்னன்னு.
நம்ம ஃபஸ்ட் டைம் அவரே வந்து டெலிவரி பண்ணுறாரு.
சரிங்க சார், ரொம்ப நல்லபடியா ஆச்சுங்க, நன்றி.
ஆ.
ம் வண்டி பக்கா கண்டிஷனுங்க, கொடுத்துட்டேன். டாடா இண்டிகா போட்டிருந்தேன். நிறைய பேர் இதுக்கப்புறமா வரேன்னு நீங்க சோலோட் ஆயிடுச்சு. நிறைய வண்டி போயிடுச்சு. சின்ன வண்டிக்கு எதுவுமே இல்லை. ஆல்டோ இருக்கு, ஆல்டோ ரெண்டு ஆல்டோ இருக்கு, அவ்வளவுதான். பெரிய வண்டி ரெண்டு வண்டி இருக்கு, நாலு வண்டி தான் இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து வண்டிக்கு போறேன், ஆறு வண்டி ரெண்டு நாள்ல தர்றேன். தர போல தரமா கொடுக்குறேங்க. நல்ல பொருள் வந்து தான் போடுறேன். சரியில்லைன்னு சரியில்லாத பொருளை நிக்க வச்சுன்னு வீடியோ போட்டு விற்கிற ஆள் நான் இல்ல, புரியுதுங்களா? இதை பாருங்க, சேஸ் நம்பர்ல இருந்து எல்லாம் செக் பண்ணி காமிப்போம். தந்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷன் இருந்துச்சு. Bismillah carsல தந்தா நல்ல பொருள் சேல் ஆக போகுது, சேல் ஆயிடுச்சு. இந்த சென்னைக்கு போகுது. இப்ப நம்ம டிரைவரு டெலிவரி கொடுக்குறாரு. டிரைவர் அமுச்சு கொடுக்குறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேங்க. Bismillah carsல பெஸ்டா தான் இருக்கணும், இல்லைன்னா வண்டி வெளியே போகாது. நல்ல பொருள் மட்டும் தான் வெளியே ரீச் ஆகுங்க. சென்னைக்கு போகுது. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். கொடுக்கறதுனால தான் சோல்ட் ஆகுது. வா, வயசானவர் பொறுமையா கூட்டும் போற, கூட்டும் போயிட்டு வீட்டுல விட்டு வர, சரியா? சரிப்பா, போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க. ஆ போயிட்டு விட்டு எனக்கு கால் பண்ணுவா. ஆ சென்னை கிளம்பிச்சுங்க. டாடா இண்டிகா டெலிவரி கொடுக்குறோம். அவங்க பைக்ல வந்தாங்க, அப்பா புள்ள வந்தது. அப்பா வண்டியில உட்கார வச்சு அனுப்புறாரு, புள்ள வந்து பின்னாடி போறாரு. தந்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். Bismillah carsனாலே தெளிவா கொடுப்போங்க. தெளிவுலாம் வண்டி எப்பவுமே என்ட்ரி ஆகாது. எப்படி இருக்கு பாருங்க, வண்டி சுத்தமா இருந்துச்சு, எல்லா லைட்டும் ஒர்க்கிங்கு. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு கொடுத்தேன். சென்னையில இருந்து வர வரைக்கும் நூத்தி ஐம்பது கடைக்கு மேல இருக்கு. நூத்தி ஐம்பது கடை தாண்டி என்கிட்ட வராங்கன்னா தர பொருளை தரமா கொடுப்போம். ஆறு வண்டி வித்துட்டேன், இடமே காலி ஆயிடுச்சு பாருங்க. நாலு வண்டி தான் உள்ள இருக்கு. திருப்பணம் வீடியோ போடுவேன், எல்லாமே பாருங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்ணோம், டெய்லியும் கொடுக்குறோம். நம்ம ஆள் போய் டெலிவரி கொடுத்துட்டு வராரு. இந்த கிளம்பிச்சிங்க வண்டி. சரிங்க சார், போயிட்டாங்க நல்லபடியா. ஆ Bismillah carsல வந்து நேரம் அங்கே போயினே இருக்கும் வண்டிங்க. சென்னைக்கு கிளம்பிச்சு, எத்தனை கிளம்பிட்டாங்க. இந்த புகை தள்ளுறது அந்த வேலை தான் நம்மள்ட்ட இருக்காது வண்டிங்க. டாடா இண்டிகா கொடுத்துட்டேன். இப்போதைக்கு டாடா இண்டிகா இல்லை நம்மள்ட்ட. வந்தா வீடியோ போடுறேன். கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வீடியோ பாருங்க. வீடியோ பாருங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லி அப்டேட் பண்றேன், டெய்லியும் கொடுக்குறேன். நன்றி.